ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் BACKIYALAKSHMI பாரம்பரிய சமையல். இப்போ நம்ம பார்க்க போகிறது டேஸ்டான ஹெல்த்தான பிரேக்ஃபாஸ்ட். மஞ்சள் சீரகம் சேர்த்த ரொட்டி இது. இது வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். புழுங்கலரிசி இருந்தால் போதும், சுவையான ரொட்டி ரெடி. கால் கிலோ புழுங்கலரிசி போதும். நைட்டே ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த மாவு எடுத்து வச்சு செய்ய போவோமா? இதான் அந்த மாவு. தேங்காய், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும். ஒரு பெரிய பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். எதுக்கு தான் அப்போ தான் பிசைறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் மாற்றியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கோம்ல வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இருந்தால் பெஸ்ட்டு, பெரிய வெங்காயமாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் டேஸ்ட்டு, பச்சை மிளகாய் காரம், அது கருவேப்பிலையும் ஆட் பண்ணுறோம். இப்போ ஆட் பண்ண எல்லாத்தையும் பிசைய போகிறோம். இப்போ நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்னு பெல் ஐக்கானே வச்சுக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சியா? இது எல்லாத்தையும் இப்போ பிசைஞ்சுக்குவோம். தண்ணி ஊற்றக்கூடாது, கட்டியாக பிசையணும். மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் பரவ மாதிரி பண்ணணும். நல்லா பிசைஞ்சுக்கணும். ஜீரகத்தை ஆட் பண்ணணும். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுவோம்ல, அப்போயே நீங்கள் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் நெஞ்சில் இருக்கிற சளியாக போயிடும். இல்லை மல்லி இலை இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாதான் நம்ம வந்து தூள் எல்லா இடத்துலையும் பரவும். இல்லை அங்கங்கே திக்கு திக்காக நின்று வாதடிக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம சுட ஆரம்பிக்கலாம். ஒரு தோசைக்கல்லில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். அதெல்லாம் ஒரு உருண்டியை வச்சு தட்ட போகிறோம் மாவை. அது கிண்ணத்தை தண்ணி வச்சுட்டு இதை நல்லா தட்டலாம். சில பேருக்கு சூடு பொறுக்காதுன்னு சொல்லுவாங்க. அதில் தண்ணி வச்சு தட்டினோன்னா ஈஸியாக வந்துடும்.
எண்ணெய் ஊற்றி தட்டினா தான் நல்லா தட்ட முடியும். எண்ணெய் இல்லாமல் இருந்துச்சுன்னா தோசைகளையே ஒட்டிக்கிறோம். நம்ம லேசாக தட்டக்கூடாது, ரொம்ப கனமாக தான் தட்டணும். கனமாக வேக எண்ணெய் தேவைப்படும். அதுக்காக ஆரம்பத்தில் எண்ணெய் ஊற்றிடுறோம். இது வெந்தோம் பின் சைடு பரட்டி விட்டுடலாம். நம்ம கேப்பை ஊற்றி செய்யும்போதுல அதே மாதிரி இது கேப்பை, அது அரிசி, அதான் வித்தியாசம். இப்போ சுவையான மஞ்ச சீரக ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ இல்லை அல்லது சீனியோ சேர்த்து தொட்டு சாப்பிட்லாம். இதோட உளுந்தையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுந்தரையை எப்படி செய்யுதுன்னு எங்களோட சேனலாக பார்த்துருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் ஷேர் பண்ணுங்கள். Thank you.